Calisthenics வந்து மேஜராக த்ரீ டைப்ஸ். ஒன்று ஸ்டாட்டிக்ஸ், இன்னொன்று ஃப்ரீ ஸ்டைல், இன்னொன்று என்டியூரன்ஸ். எஜுகேஷன் is வேஸ்ட்டுன்னு ஒருத்தவங்க சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கான், அவனெல்லாம் நம்பாதீங்க, பிளாக் பண்ணி போட்டு போங்க. ஸோ calisthenics பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப் ஸ்டைலை அவர் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி அதில் calisthenics ஒரு பார்ட்டாக காட்டுறாரு. இந்த ஸ்போர்ட் அஃபிஷியலாக ஆச்சுன்னா நீங்கள் உங்கள் ஸ்டாண்டர்ட்ஸை வளர்ந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ முந்நூற்றறுபது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா you will never get clarity. கேலிஸ்தனிக்ஸில் body build பண்ண முடியுமான்னு கேட்டால் பில்ட் பண்ண முடியும்.
Calisthenics இந்தியாவில் எங்கே calisthenics ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, யார் ஸ்டார்ட் பண்ணா, இது எல்லாத்துக்கும் ஆன்சர் வேணும்னா ஒன்று ஸ்டார்டிங் பீரியடில் இருந்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், இல்லைனா இப்போ இந்தியன் பிளேயர்ஸை இன்டர்நேஷ்னல் அளவுக்கு கொண்டு போகிற மாஸ்டர்ஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். லக்கிலி ரெண்டுமே ஒரே ஆள் தான், அதுவும் நம்ம சவுத் இந்தியாவிலே இருக்கிறனால. So let's welcome Giri Prakash master. சொல்லுங்கள் மாஸ்டர், கேலிஸ்தனிக்ஸ்னால் என்ன, அது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, calisthenics ஹிஸ்ட்ரி பற்றி சொல்லுங்கள் மாஸ்டர் கொஞ்சம்.
ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா calisthenics அப்படின்றது க்ரீக் பீரியட்லேருந்து இருக்க ஒரு ஸ்போர்ட். ஒரு ஸ்போர்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு எக்ஸசைஸ் ஃபார்மேட். calisthenics வந்து ரொம்ப வருஷமாக ரொம்ப ஆண்டுகளாக நம்மளை சுற்றி எப்பயுமே இருந்துட்டு தான் இருந்துச்சு. பட் அது யாரும் இதுதான் கேலிஸ்தனிக்ஸ்னு யாரும் டேர்மை மென்ஷன் பண்ணல. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்கூலில் பண்ண ஒன் டூ த்ரீ எக்ஸசைஸாக இருக்கலாம், ஜம்பிங் ஜாக்ஸ், பர்பீஸ் எல்லாமே calisthenics ஃபார்மேட் கீழே தான் வரும். பட் அது எந்த பிடி சாருமே பிபிஎட் எக்ஸ்பர்ட்ஸோ எம்பிஎட் எக்ஸ்பர்ட்ஸோ அது கேலிஸ்தனிக்ஸ்னு மென்ஷன் பண்ணல. அவங்க புக்ஸில் அது கேலிஸ்தனிக்ஸ்னு ஒரு சப்ஜெக்டே இருக்குது தனியாக. பட் அது யாரும் ஸ்பெஷலைஸ் பண்ணி அதுதான் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லலை. வார்ம் அப் வார்ம் டவுன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ calisthenics அப்போலேருந்து இருக்குது. கேலிஸ்தனிக்ஸை யார் ஆரம்பித்தான்னு கேட்டால் ஆன்சர் கிடையாது. பட் ஆஸ் அ ஸ்போர்ட்டாக ஒரு ட்ரைனிங் சோர்ஸ் ஆஃப் அகாடமியாக ஒரு ஃபார்மேட்டாக பிரித்தது இந்தியாவில் நம்ம தான், Tarzan academy. So two thousand ஃபோர்டீனில் நான், மிஸ்டர் பிரசாந்த் அண்ட் மிஸ்டர் விஜய்ன்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து ஒரு டீம் ஆரம்பித்தோம். அண்ட் அவங்க எனக்கு முன்னாடியிலேருந்து calisthenics ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. pondicherry யில் பாரதி பார்க்னு ஒரு பார்க் இருக்குது பீச் பக்கத்தில். ஸோ அந்த பார்க்கில் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. நான் அந்த டைமில் I'm bro gymnast, நான் ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ நான் அப்போ பார்க்கில் என்னோடய ஃப்ரீ டைம்ஸில் பார்க்கில் சும்மா பார்க் ஒரு ப்ராக்டிஸ் பண்ண போவேன். சும்மா ஹேர்டல் ஜம்ப்ஸ், அப்டக்கிள்ஸ் கிராசிங் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த டைமில் இவங்க calisthenics ப்ராக்டிஸ் பண்ணுறத நான் நோட்டீஸ் பண்ணேன். ஸோ பண்ணிவிட்டு பார்க்கும்போது எனக்கு அது ஈஸியாக வருமே, இவங்க ஏன் இது இவ்வளோ மெனக்கெட்டு பண்ணிகிட்ருக்காங்களே, அது என்னன்னு கேட்போம்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது தான் கேலிஸ்தனிக்ஸ்னு ஒன்று ஸ்போர்ட்டாகவே யூரோப்பியன் யூனியன்ஸில் ரஷ்யாலெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்றது தெரிஞ்சிச்சு. ஸோ மிஸ்டர் பிரசாந்த் அவர் தான் ஃபஸ்ட்டு டீம் இன் இந்தியா ஆரம்பித்தது, பார் யோகிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. So Tarzan Academy first team in India கிடையாது, first academy in India. First team வந்து பார் யோகிஸ் தான் ஆரம்பித்தாங்க. பட் அதை அதுக்கப்புறம் அவங்க அதை ரன் பண்ணலை அவங்களோட பர்சனல் ரீசன்ஸ்க்காக. பட் ஆக்சுவலாக ஃபஸ்ட் அகாடமியாக ப்ரொஃபஷனல் கேட்டகரியில் கொண்டு போனது வந்து taarzan academy தான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில்.
இது வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நான் ஆரம்பிக்கும் போது ரொம்ப சின்ன ஸ்பேஸாக இருந்துச்சு. ஒரு தேர்ட்டி பை சிக்ஸ்டி இல்லை டுவெண்ட்டி பை சிக்ஸ்டியாக ஞாபகம் இல்லை, அந்த மாதிரியான ஒரு சின்ன ஏரியா தான். இன்றைக்கி கரண்ட் டேட்டில் நம்ம டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ட்ரைனிங் அகாடமி வச்சு ரன் பண்ணிருக்கோம். இந்தியாவில் நடக்கிற மோஸ்ட் ஆஃப் the nationals நம்ம ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்டர்நேஷ்னல்ஸ் கூட்டு போகிற அத்லீட்ஸ் எல்லாருமே நம்ம தான் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த வருஷம் இன்டர்நேஷ்னல்ஸ் போன எல்லா அத்லீட்ஸ்க்குமே taarzan academy தான் ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டு போச்சு. ஸோ taarzan academy இது எல்லாத்தையுமே நினச்சி பெருமையாக இருக்கான்னு கேட்டால் it's there. But அதை தாண்டி எனக்கு இந்த லெவன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் calisthenics எனக்கு நிறைய கொடுத்துருக்கு. ஸோ கேலிஸ்தனிக்ஸ்க்கு நான் திருப்பி எதாவது கொடுக்கணும்னு நினச்சா அதில் டெடிக்கேட்டிங்காக இருக்க அத்லீட்ஸை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறது தான் ப்ராப்பரான ஒரு சேனலைசிங்காக இருக்கும்னு நினச்சி நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்கோம்.
மாஸ்டர், இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு calisthenics கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்குது. பட் அதை அவங்க எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. நிறைய பேர் ஹேண்ட் ஸ்டாண்ட் பண்ணால் போதும், இந்த நிலமையிலே நம்ம இருந்துட்டால் போதும்னு நினைக்கிறாங்க. பட் நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டாக நீங்கள் அதை எந்த மாதிரி கன்சிடர் பண்ணுறீங்க? அதை நீங்கள் இது மட்டும்தான் கேலிஸ்தனிக்ஸ்னு இல்லை, இன்னும் நிறையா இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரிய வரணும்னா அதை எப்படி மாஸ்டர்?
ஸோ சிம்பிளாக சொல்லணுன்னா calisthenics த்ரீ டைப்ஸ்னு வச்சுக்கோங்க. Calisthenics காம்படிஷன்ஸ் இன்டர்நேஷ்னலி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெடரேஷன்ஸ், நிறைய பிராண்ட்ஸ் நடத்துகிறாங்க. பிராண்ட்ஸ் அதை முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ் calisthenics காம்படிஷன்ஸ் நடத்துகிறாங்க. ஏன்னா இன்னைய டேட்டுக்கு calisthenics வந்து சோஷியல் மீடியாலையும் சரி, youtube, இன்ஸ்டாகிராம், டிக்டாக் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னாலும் calisthenics ஒரு ப்ரைம் செல்லிங் சப்ஜெக்ட். செல்லிங் சப்ஜெக்ட்னு நான் மென்ஷன் பண்ணுறேன்னா அந்த வீடியோஸ் வந்து நிறைய ப்ராப்ளமாக போய்கிட்டுருக்கு. யார் calisthenics பண்ணாலும் பார்க்குறாங்க, நம்ம ஆளுங்க அதை எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. பட் கேலிஸ்தனிக்ஸ்னால் என்னென்னு என்டையராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்களான்னு கிடையா கட் கேட்டிங்கன்னா ஜீரோ. Because calisthenics வந்து மேஜராக த்ரீ டைப்ஸ். ஒன்று ஸ்டாட்டிக்ஸ், இன்னொன்று ஃப்ரீ ஸ்டைல், இன்னொன்று என்டியூரன்ஸ். இந்த ஸ்டாட்டிக்ஸ்ன்றது ஒன்றும் இல்லை, நீங்கள் பண்ணுற handstand, back lever, front lever, crow stand, planche, planche press, Maltese, இது எல்லாமே ஸ்டாட்டிக் கேட்டகரியில் வரும். That is ஒரே பொசிஷனில் ஹோல்ட் பண்ணுற movement which is static. Free style எடுத்திங்கன்னா டைனாமிக்ஸ் ப்ளஸ் ஸ்டாட்டிக்ஸ். நீங்கள் டைனாமிக் ஃப்ளோ உங்கள் ஓன் உங்கள் ஓன் ஸ்டைலில் ஃப்ரீ ஸ்டைல், அதில் எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் உங்கள் ஓன் ஸ்டைலில் நீங்கள் எப்படி வேணால் க்ரியேட் பண்ணலாம். ரெண்டு டைனாமிக்ஸ் ஒரு ஸ்டாட்டிக் வைக்கலாம், இல்லை ரெண்டு ஸ்டாட்டிக் ஒரு டைனாமிக் வைக்கலாம், எப்படி வேணால் வைக்கலாம். ரூலர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைனாமிக்காக பண்ணணும், ஒரு ஸ்டாட்டிக்காக பண்ணணும். ஸோ அவ்வளோதானே தவிர்த்து உங்கள் ஓன் ஸ்டைலில் நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். இன்னொன்று என்டியூரன்ஸ். என்டியூரன்ஸில் ரெண்டு இருக்குது, weighted endurance, body weight endurance. Body weight என்டியூரன்ஸில் வரிசையில் ஒரு செட் ஆஃப் ஒர்க் அவுட்ஸ் கொடுப்பாங்க, அது ஒரு நம்பர் ஆஃப் ரெப்படிஷன்ஸ் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பத்து புல்லப், பத்து ஸ்குவாட், பத்து புஷ்அப்ஸ், இது எல்லோரும் யார் கண்டினியூஸாக ஃபாஸ்ட்டாக முடிக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு காம்படிஷன். வெயிட்டட் என்டியூரன்ஸ் வந்து உங்கள் பாடி வெயிட்லேருந்து பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் பர்சன்டேஜ் எடுத்து அதை உங்கள் பாடி வெயிட்டில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி புல்லப்ஸோ புஷ்அப்ஸோ பண்ண சொல்லுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the rules வந்து வேர்ல்ட் ஃபெடரேஷனில் கேலிஸ்தனிக்ஸில் பண்ணுற ரூல்ஸ் வந்து புல்லப்ஸ்க்கு ஃபார்ட்டி பர்சன்ட், டிப்ஸ்க்கு சிக்ஸ்டி பர்சன்ட், மசில் அப்ஸ்க்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்குவாட்ஸ் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுவாங்க. Because squad வந்து வெயிட்டட் ஸ்குவாட் வந்து calisthenics கீழே வராது, ஸ்ட்ரீட் லிஃப்டிங் போய்டும். அதனால் calisthenics ஆர்கனைசேஷன்ஸ் அதை எடுக்கிறது கிடையாது. அது டோட்டலாக டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட் ஸ்ட்ரீட் லிஃப்டிங். இதுதான் மூணு முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன். இதை தாண்டி கேலிஸ்தனிக்ஸில் பெருசாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு எது வருதுன்றதை பேஸ் பண்ணி தான். இன்னும் ஒரு ஒரு ஸ்டெப் மேலே போய் அட்வைஸாக கொடுக்கணுன்னா நீங்கள் என்டியூரன்ஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். என்டியூரன்ஸில் ஸ்டார்ட் பண்ணி புல்லப்ஸ், புஷ்அப்ஸ் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் செட் ஆயிரும். அதுக்கடுத்து ஒரு வெயிட்டட் என்டியூரன்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாலிடிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் ஸ்டாட்டிக்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரீ ஸ்டைல் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஃபண்டமெண்டல் வேல்யூ இருக்கும். நம்ம அகாடமியில் மோஸ்ட் ஆஃப் the people நான் ட்ரைன் பண்ணுறது அது மாதிரி தான். நான் எடுத்தோடனே நான் ஃப்ரீ ஸ்டைல் தான் பண்ணுவேன்னா நீங்கள் இன்ஜுரி ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் ரெக்கவரிக்கு டைம் கொடுக்க வேண்டியது இருக்கும். நான் ஆரம்பிக்கிறதே ஒரு இருபது வயசில் ஆரம்பிக்கிறேன்னா எனக்கு ரெண்டு வருஷத்தில் ஆறு மாதம் ரெக்கவரிக்கே போயிடும். நான் அப்புறம் எங்கேருந்து ட்ரெயின் பண்ணுறது? ஸோ ப்ராப்பரான பிளானிங்கும் சேனலைசிங்கும் வேணும். இதுக்கு தான் நான் ஒரு ப்ராப்பரான அகாடமி வேணும், அதுக்கான ட்ரைனிங் ப்ரோட்டோக்கால் வேணும்னு ஆரம்பிச்சது.
மாஸ்டர், இப்போ நிறைய பேருக்கு மேஜராக இருக்க டவுட், நான் strength ட்ரைனிங் பண்ணி ஒரு நல்ல ஃபிசிக் பில்ட் பண்ண முடியுமா? பாடி பில்டிங் பண்ணால் மட்டும்தான் உடம்பு பில்ட் ஆகுமா? strength ட்ரைனிங் பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு பாடி பில்ட் ஆகுமான்ற டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது மாஸ்டர். நீங்கள் அதுக்கு என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு பெரிய மிஸ்கன்செப்ஷன் தான். பாடி பில்ட் பண்ணுறது டோட்டலி டிஃப்ரெண்ட், strength ட்ரைன் பண்ணுறது totally different. Not to be offensive, சிம்பிளாக சொல்லணுன்னா ஒரு வீ வீடு கட்டுற வேலை செய்கிறவங்க, கொளுத்து வேலை செய்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக் ஆப்ஸ் இருக்கும், மஸ்குலர் டெஃபினிஷன் இருக்கும், ஷோல்டர் டெஃபினிஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக அவங்க பாடி பில்டிங் பண்ணுறாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அவங்க ரிப்பிட்டேட்டிவாக ஒரே மாடல் ஆஃப் ஒர்க் அவுட்ஸை சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பண்ணுறாங்க. ஒரு நாள் கல் அடுக்குவாங்க, ஒரு நாள் மண் கொட்டுவாங்க, ஒரு நாள் கல் மாடிக்கு எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் இதை அப்படியே பிரிச்சுக்கலாம். Lat work out, push work out, shoulder work out, மேலே ஏறும்போது லெக் ஒர்க் அவுட்டு நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதுவுமே ஒரு மாடல் ஆஃப் ஹைப்பர்ட்ராஃபி தான். ஸ்ப்ளிட்டை வச்சு கரெக்டான ஒரு ஸ்ப்ளிட் வச்சு டெய்லியுமே மண்ணு கொட்டுற வேலை செய்ய மாட்டாங்க. ஒரு நாள் மண்ணு கொட்டுவாங்க, ஒரு நாள் இது பண்ணுவாங்க, ஒரு நாள் செவுரு பூசுவாங்க. செவுரு பூசுறது முக்கால்வாசி உங்களுக்கு ஷோல்டர் அண்ட் லேட்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ளிட் வச்சுக்கலாம். அவங்க பாடி நல்லா தான் இருக்குது, அவங்க என்டியூரன்ஸ் நல்லா தான் இருக்குது. நீங்கள் என்ன any top class body builder எடுத்துருவாங்க, ஒரு அரை மணி நேரம் அவங்க கூட வெயிலில் வேலை செய்ய சொல்லுங்கள், வேலை செய்ய முடியாது. எனி டாப் அத்லீட் எடுத்துருவாங்க, அவங்க கூட அரை நாள் வேலை செய்ய சொல்லுங்கள், வேலை செய்ய முடியாது. Because அவங்க லெவல் ஆஃப் என்டியூரன்ஸ் வேறு, இவங்க லெவல் ஆஃப் என்டியூரன்ஸ் வேறு, strength ட்ரைனிங் வேறு, பாடி பில்டிங் வேறு. பாடி பில்டிங்ஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட். அவங்க உடம்ப அழகாக காட்டிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணுமோ அழகாக மிஷினில் உட்காந்து பதமாக பண்ணிட்டு போகிறாங்க. எனி கைண்ட் ஆஃப் அத்லீட்ஸ் கூட அவங்க கம்பேர் பண்ணிக்கவே முடியாது. அத்லீட்ஸ் அவங்க லைஃபையே அதுக்கு டெடிகேட் பண்ணி பண்ணுறாங்க. பாடி பில்டர்ஸ் ஈஸியாக சொல்லலாம், நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமான்னு. நீங்கள் ஒரு அத்லீட் லைஃப் ஸ்டைல் நீங்கள் வந்து வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் அதில் இருக்க டெடிகேஷன் எவ்வளோ, பாடி பில்டர்ஸ்க்கு இருக்க டெடிகேஷன் எவ்வளோன்னு. பாடி பில்டர்ஸ் இப்போ எல்லா ஜிம்ஸுக்குமே ninety to ninety five percent எல்லாமே ஏசி, சென்ட்ரலைஸ்ட் ஏசி வந்துடுச்சு. அட்லீஸ்ட் ஃபேன் வந்திருக்கும். நாங்கள் உச்சி வெயிலில் தான் ப்ராக்டிஸ் பண்ணோம்.
வெயில் இல்லாமல் எங்களுக்கு கிரவுண்டு கிடையாது, கிரவுண்டு இருக்கணும். ஸோ ஆஸ்பெக்டே டோட்லி டிஃப்ரெண்ட், நம்ம ப்ளே கிரவுண்டே டோட்லி டிஃப்ரெண்ட். எப்படி நீங்கள் ஒரு வீடு கட்டுற ஒரு நல்ல ஃபிசிக் இருக்க ஒரு ஆளையும் பாடி பில்டரையும் கம்பேர் பண்ண முடியாதோ அதே மாதிரி தான் கேலிஸ்தெனிக்ஸில் பாடி பில்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் பில்ட் பண்ண முடியும். பாடி பில்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசன் டயட் மட்டும்தான். ரெப்பிட்டேட்டிவாக நீங்கள் எந்த ரொட்டீன் ஃபாலோ பண்ணி கரெக்டான ப்ராப்பரான டயட் வச்சுருந்தாலுமே உங்களுக்கான ரிசல்ட் எக்ஸாக்டாக கிடைக்கும். நீங்கள் அதுக்காக போயிட்டு நான் பாடி பில்டிங் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வெயிட் சூஸ் பண்ணுங்கள், ரெசிஸ்டன்ஸ் பில்ட் பண்ணுங்கள் பாடியில். பட் அதுக்காக நான் பாடி பில்டிங் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வெயிட் ட்ரைனிங் வேறு, ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் வேறு, strength ட்ரைனிங் வேறு, பாடி பில்டிங் வேறு.
இப்போ calisthenics சோஷியல் மீடியாவில் ரொம்ப பரவலாக போயிட்டுருக்கு. எல்லா பசங்களும் இப்போ நானுமே சரி calisthenics பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணி இதோட ஃபிஃப்டி டேஸ் கிட்ட வந்துருச்சு. பட் இது நீங்கள் ஒரு பேடாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா, நல்ல விதமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலி ஒரு நல்ல கொஷினு. பேட் இன்ஃப்ளூயன்ஸாக குட் இன்ஃப்ளூயன்ஸான்னு கேட்டிங்கன்னா பேட் இன்ஃப்ளூயன்ஸ்னு என்னால் என்டையராக சொல்ல முடியாது. ஏன்னா ரீசெண்டாக நம்ம நடத்தின ஒரு நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் இன்ஸ்டாகிராமில், youtube இல் எல்லாத்துலேயுமே கேலிஸ்தெனிக்ஸை ப்ரொமோட் பண்ணுற இன்ஃப்ளூயன்சஸை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணி அவங்களுக்கான ஹானரிங் கொடுத்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் கிஸ்தனிக்ஸ் கிஷோராக இருக்கட்டும், துரோணா வருண், லோக்கிமான், இவங்க எல்லாருமே கேலிஸ்தெனிக்ஸை ஹெல்த்தியான வேலை ப்ரொமோட் பண்ணுறாங்கன்றதை நாங்களே மென்ஷன் பண்ணி அவங்களுக்கான ரெக்கக்னிஷனும் கொடுத்துருந்தோம். ஸோ அதை பேட் வேன்னு என்னால் என்டையராக சொல்லிட முடியாது. பட் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குது. இப்போ நீங்கள் லோக்கிமான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் அவர் ட்ராவல் பண்ண விதத்தில் அவர் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாரோ அதில் இருக்க ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாத்தையுமே அவரோட ஸ்டைலில் சொல்லுவார். அதே அவரோட பழைய வீடியோஸ் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்கும். பீரியாடிக்கலாக அவரோட ஸ்டைல் அவர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டார். இப்போ கிஸ்தனிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப் ஸ்டைலை அவர் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி அதில் calisthenics ஒரு பார்ட்டாக காட்டுறாரு. இப்போ துரோணாவரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஸ் அ ஸ்போர்ட் ஸ்டாட்டிக்காக எப்படி அடிச்சு நவுத்தணும், எப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு புஷ் பண்ணலான்றதை டெலிபரேட்டாக காட்டுவார். ஸோ இது மூணுமே டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ். பட் யங்ஸ்டர்ஸ், நீங்கள் உங்களை மாதிரியான ஆளுங்க இல்லை உங்களை விட வயசில் சின்னவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கேலிஸ்தெனிக்ஸை வந்து ஒரு டேர்ம் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸாக மட்டுமே எடுத்துக்கிட்டு யூஸ் பண்ணுறீங்க. நம்ம tamilnadu டில் பார்த்தீங்கன்னா சிலம்பம், மல்லர் கம்பம், களரி அடிமுறை அப்படி இப்படின்னு நீங்கள் கலெக்டிவாக பார்த்தீங்கனாலே ஒரு நூறு ஆர்ட் ஃபார்ம்ஸ் வந்துடும். அந்த நூறு ஆர்ட் ஃபார்ம்ஸையும் நம்ம ஆளுங்க யாருமே எடுத்து தமிழில் அதை பற்றி சொல்லியோ இந்த முறைக்கு இந்த பேர் அப்படின்னு சொல்லியோ ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. ஆனால் யாரோ ஒருத்தவங்க கண்டுபிடிச்ச யூரோப்பியன் ஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தமிழில் பேர் வச்சு ப்ரொமோட் பண்ணுறதுனால நீங்கள் க்ரோ ஆக போகிறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்கள் what you learn is what you preach, what you preach is what you learn, அந்த கான்செப்ட் தான். நீங்கள் ரிப்பீட்டேட்டிவாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வெளியே சொல்கிறீங்களோ, உங்களை நீங்களே ட்ரெயின் பண்ணிக்கிறீங்களோ, அதுதான் எண்ட் ஆஃப் the லைனில் வரும். உங்களால் ஒரு கிளாரிட்டியான ஒரு கரியர் பில்ட் பண்ணணும், நான் கேலிஸ்தெனிக்ஸ்லேருந்து கரியர் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா this is not the good way, வாய்ப்பே கிடையாது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எல்லோரும் தமிழில் சொல்கிறதுக்கு காரணம் கிஷோர் தான், ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். பட் அது அவரோட ஸ்டைல்.
அவர் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கு தெரியும், ஓகேவா? அவர் ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங் அகாடமியில் ட்ரெயின் பண்ணுறாரு, அதையும் அவர் தெளிவாக போடுறாரு. அவருக்குன்னு ஒரு கோச் இருக்காங்க, அதை அவர் டெலிபரேட்டாக போடுறாரு. If you are training under someone, if you have a clarity, that's different. அவர் அவரோட கண்டென்ட்டை அவரோட ஒரு தனி ஸ்லாங்கில் டெலிவர் பண்ணுறாரு. பட் நீங்கள் அதை ப்ராப்பர் ரிசர்ச்சே இல்லாமல், அதுக்கு பின்னாடி இருக்க உழைப்பு என்னன்னே தெரியாமல், அதோட கிளாரிட்டியே இல்லாமல் அவர் சொல்கிறதே நீங்களும் முன்னெம்புகோல், கை நில், முந்நூற்றறுபது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா you will never get clarity. அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் உங்களுக்கான ஹார்ட் ஒர்க்கையும் உங்களுக்கான பேக்ரவுண்ட் ஒர்க்கையும் போடாமல் ஒருத்தவர் அவர் ஹார்ட் ஒர்க்கை போட்டு பண்ண ஒரு கண்டென்ட்டை மட்டுமே பேஸாக வச்சு நீங்கள் நானும் calisthenics அத்லீட் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அதை விட பெரிய தப்பு வேறு எதுவுமே இருக்காது. ஸோ ரிசர்ச் பண்ணுங்கள், ஸ்டடி எடுத்து படிங்க. அந்த ஸ்கில்லுக்கான உண்மையான மசில் குரூப் என்ன ஒர்க் ஆகுது, அந்த ஸ்கில்லுக்கான பேர் என்ன, அந்த பேர் ஏன் வந்துச்சு. இப்போ ஃப்ரண்ட் லீவர் பேக் லீவர்னு சொல்கிறாங்க, ஏன் அது லீவர், அது ஏன் எதனால் லீவர்னு சொல்கிறாங்க? இப்போ ஹேண்ட் ஸ்டாண்ட் கையில் நிற்கிறீங்க, அதனால் ஹேண்ட் ஸ்டாண்டு. பேக் லீவர் அதை டீகோட் பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் லேர்ன் பண்ண முடியும். லேர்னிங் ப்ராக்ரஸ் அதிகமாக இருக்கும். அது ஒரு யூரோப்பியன் ஸ்போர்ட், அது தெளிவாக நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். Calisthenics is not Indian sport, it's an European sport. European ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு நீங்கள் ரெடியானால் மட்டும்தான் ஆரம்பத்துலேருந்தே யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு நீங்கள் போய் காம்பீட் பண்ண முடியும். இல்லைனா கடைசி வரைக்கும் இந்தியாவிலே நீங்கள் உட்காந்துட்டு முன்னம்புகோல் கை நில்லுன்னு சொல்லிட்டு சுற்றிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஒன் மோர் கொஸ்டின், நீங்கள் இப்போ நிறைய அத்லெட்ஸை இந்தியா இந்தியாவிலேருந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் மேட்சஸ்க்கு கூட்டு போயிட்டு வரீங்க. லைக் கமலா, சந்தோஷ், இன்னும் நிறையா யங்ஸ்டர்ஸை ட்ரெயின் பண்ணிட்டுருக்கீங்க. அவங்க எல்லாம் இப்போ போகிறாங்க, ஓகே, இப்போ இந்தியா லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, அதில் மெடல் அடிக்கிறதும் அடிக்காததும் அவங்களோட ஸ்பிரிட், அவங்களோட இதனால் அவங்க எஜுகேஷன் பாதிக்குமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எஜுகேஷன் வேண்டான்னு, எஜுகேஷன் வேஸ்ட்டுன்னு சொல்கிற நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க, நிறைய இல்லை சில இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க. நான் பேர் மென்ஷன் பண்ண விரும்பலை. அந்த இன்ஃப்ளூயன்சஸ் எல்லோரும் ஃபர்ஸ்ட் எல்லோரும் அன்ஃபாலோ பண்ணுங்கள், முடிஞ்சால் பிளாக் பண்ணிடுங்க. Education is must. இப்போ நான் என்ன தான் ஜிம்னாஸ்டிக்ஸ் பேக்ரவுண்ட் இருந்தாலும், நான் மல்லர்கம்பம் பேக்ரவுண்ட் இருந்தாலும், அதுதான் என்னோடய ஃபண்டமெண்டல் பேக்ரவுண்ட். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்தேன். ஜிம்னாஸ்டிக்ஸ் என்னால் ஃபர்தராக என்னோடய பர்சனல் ஹிஸ்ட்ரி என்னென்னா, நான் ஜிம்னாஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஜிம்னாஸ்டிக்ஸ் எனக்கு ஒரு இன்ஜுரி ஆச்சு. I'm multiple time national champion. So என்னால் அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ண முடியாதுன்னு வந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் நான் என்னோடய இன்ஜுரியை ஃபேஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு ரெண்டு வருஷம் ட்ராமேட்டிக்காக இருந்தேன். எனக்கு அவ்வளோதான், நம்ம லைஃப் முடிஞ்சு போகல. ஏன்னா ஒரு விஷயத்தில் நீங்கள் எக்ஸல் பண்ணி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷனில் இருந்துட்டு திடீர்னு அந்த விஷயம் உங்கள் லைஃப்லேயே கிடையாதுன்றப்போ ஒரு லவ் பிரேக்கப் மாதிரி தான் கிட்டத்தட்ட. அந்தமாரி ஒரு பாயிண்ட்லேருந்து எனக்கு வெளியே வர்ற போது, வெளியே வரணும்னு நினைக்கிறப்போ எனக்கு அதை ரிலேட் பண்ணி கிடச்சது calisthenics. ஸோ calisthenics அப்போ வந்து ஒரு ப்ரைம் ஸ்போர்ட்டெல்லாம் கிடையாது. அப்போல்லாம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் calisthenics ஸ்பெல்லிங் சொல்கிறதுக்கே எல்லாருமே கஷ்டப்பட்டு இருந்த ஒரு கேலிஸ்தனிக்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்கா அப்படின்னு கேட்டாங்க எல்லாருமே.
என் என்டையர் என் என் ஃபேமிலி இன்க்ளூடட். அது ஒரு என்ன இது என்னது இது யார் ஊர் பேர் தெரியாதவங்க கூட பழகுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் எல்லாருமே பேசினாங்க. பட் இன்றைக்கி calisthenics அப்படி கிடையாது இல்லையா? ஸோ அது கொடுத்தது நாலேஜ் தான், எஜுகேஷ்னல் பேக்ரவுண்ட் தான். அந்த எஜுகேஷ்னல் பேக்ரவுண்ட் கொடுத்ததுனால தான் calisthenics என்னால் எழுத்து கூட்டி படித்து அது ஒரு ஸ்போர்ட் இருக்குது, அதுக்கு பேக்ரவுண்டில் இவ்வளோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, அது க்ரீக் பீரியட்லேருந்து இருக்குன்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணது எஜுகேஷன் பேக்ரவுண்ட் தான். நீங்கள் சொன்ன மாதிரி சந்தோஷ் கமலேஷ் இல்லாமல் நிறைய யங்ஸ்டர்ஸ் நம்ம அகாடமியில் இருக்காங்க. எல்லாருக்குமே நான் அட்வைஸ் பண்ணுறது எஜுகேஷ்னல் பேக்ரவுண்ட் is must. அது இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலுமே will be stuck in a point. Education மஸ்ட்டாக நீங்கள் போயிட்டு டிகிரி முடிக்கணும் படிக்கணும்னு சொல்ல, எஜுகேஷ்னல் பேக்ரவுண்ட் வேறு, நாலேஜ் வேறு, நீங்கள் டிகிரி முடிக்கிறது அது டோட்டலி டிஃப்ரெண்ட். இப்போ நானுமே ஒரு engineering graduate, triple E electrical and electronics. அதை பற்றி ஏதாவது நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு சுத்தமாக தெரியாது. ஒரு ஹிண்ட் இருக்குது, படித்ததுனால அது ஒரு பேசிக் நாலேஜ் இருக்குது. பட் அந்த அந்த காலேஜ் என்விரான்மெண்ட் கொடுத்த ஒரு எக்ஸ்போஷர், யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட எப்படி பேசணும், புக்கை எப்படி படிக்கணும், ஒரு கான்செப்டை எப்படி லைன் த்ரூவாக படிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தது எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் தான். இன்றைக்குமே ஆஸ் யூஷுவல் எல்லா யங்ஸ்டர்ஸ் மாதிரியுமே நானுமே அப்போ இருந்தேன் எனக்கு ப்ரொஃபஸர்ஸை ஹெச்ஓடி எல்லாரையுமே சண்டை தான், திட்டிட்டு தான் இருந்தேன், நார்மலாக இருக்கிற மாதிரி தான். பட் இன்றைக்கி I feel grateful. அவங்க கொடுத்த ஒரு ப்ராப்பர் சேனலைசேஷன், நல்ல டீச்சர்ஸும் இருக்காங்க, கெட்ட டீச்சர்ஸும் இருக்காங்க. பட் ஃபண்டமெண்டலாக எனக்கு கொடுத்த அந்த நான் ஃபியூ நல்ல டீச்சர்ஸ் கொடுத்த அந்த ஃபண்டமெண்டல் பேக்ரவுண்டை வச்சு தான் இன்றைக்கி என் லைஃப் ஸ்டைல் ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி நான் போயிட்டு ஒரு ஒரு அப்ளிகேஷன் நான் ஃபில் பண்ணுறேன், இன்டர்நேஷ்னல் அத்லீட்டு கூட்டு போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறேன்னா அது கொடுத்தது, அதுக்கான பேக்ரவுண்டு கொடுத்தது இதுதான். சில பேர் சொல்லுவாங்க youtube லேயே படிக்கலாம் அப்படின்னு. ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு youtube என்றைக்குமே கொடுக்காது. சில அத்லீட்ஸ், அவங்கள அத்லீட்ஸ் கூட நான் சொல்ல மாட்டேன், அத்லீட்ஸ்னு அவங்க அவங்களே சொல்லிக்கிறாங்க, நாங்கள் அத்லீட்டு, நாங்கள் வந்து சொல்கிறோம் எஜுகேஷ்னல் பேக்ரவுண்ட் தேவையில்லை அப்படின்னு சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு காம்படிஷனுக்கு எட்டி பார்க்கக்கூட அவங்களுக்குலாம் தைரியமே கிடையாது. அவங்களாம் அத்லீட்ஸே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் கிடையாது. உள்ளே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுற அளவுக்கு கூட அவங்களுக்கு இது எஜுகேஷன் கிடையாது. பட் அவங்க வந்து அவங்கள செல்ஃப் போஸ்ட் பண்ணிக்குவாங்க, நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. நாலு ஸ்கில் வச்சுருக்கவங்க அத்லீட் கிடையாது. அதை முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். Athlete is totally different, practitioner is totally different.
Master, இப்போ மோஸ்ட்டாக எல்லா ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்குமே தன்னோட கேமை ஒரு ஆத்தரைஸ்டு கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் ஆக்கிறது தான் எல்லாரோட ஆசையுமே. இப்போ உங்களுக்குன்னு சில பல ஆசைகள் இருக்கும்ல மாஸ்டர். இல்லை நான் நிறையா பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும், இங்கே இங்கே எல்லா சிட்டிலையுமே என்னோடய பிரான்ச் இருக்கணும், இல்லை என் ஸ்போர்ட்ஸ் நான் ட்ரெயின் பண்ணுற அத்லெட்ஸ் அந்த இதுக்கு ஒரு கோச் ஆகிற மாதிரி போகணும். உங்களோட ஆசை என்ன மாஸ்டர்? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன வைக்கிறதா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி எந்த ஆசையுமே எனக்கு கிடையாது. பேசிக்காக நான் அகாடமி ஓப்பன் பண்ணது வந்து என்னோடய செல்ஃப் ப்ராக்டிஸ்க்காக. எனக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு இடம் வேணும். இன்னி வரைக்குமே pondicherry யில் ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் இது மட்டும்தான். நீங்கள் ப்ராப்பராக ஜிம்னாஸ்டிக்ஸ் ட்ரெயின் பண்ணணுன்னாலும் சரி, calisthenics ட்ரெயின் பண்ணணுன்னாலும் சரி, ப்ராப்பர் கோச்சஸ் ட்ரைனிங் ப்ரோட்டோக்கால் இருக்க ஒரே அரேனா இது மட்டும்தான். ஸோ அப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ண டைமில் எதுவுமே இருந்திருக்காது ஆப்வியஸாக. எனக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணுன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் taarzan academy. டார்சன்ன்றது எல்லாருமே என்னை கூப்பிட்ற பேர், என்னோடய கேம் நேம். எல்லாருமே என்னை டார்சன் தான் கூப்பிடுவாங்க. ஸோ என்னோடய ஒரு ப்ளே கிரவுண்டாக தான் நான் taarzan academy ன்னு ஆரம்பித்தேன். நான் கிளைண்ட்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
End of the line after ten years எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, எனக்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது, என்னை சுற்றி இவ்வளோ பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, இதில் இவ்வளோ பேர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ட்ரெயின் பண்ணுறாங்க. இங்கே I A S officers, police officers, multiple government ஜாபில் இருக்கவங்க, பெரிய ஹை ப்ரொஃபைல் பீப்புள் நிறைய பேர் இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறதுக்கான ரீசன் வந்து நான் அப்போது எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் பண்ணது தான். நான் ஓப்பன் மைண்ட் செட்டோடு வந்தவங்க எல்லாருக்குமே என்னோடய லவ் கொடுத்தேன், என்னோடய பேஷனை டெலிபரேட்டாக டெலிவர் பண்ணேன். ஸோ அதை தாண்டி பெருசாக எனக்கு கோலுன்னு எனக்கு எதுவும் இருந்தது கிடையாது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்போர்ட்டை அஃபிஷியலாக ஆக்குனா தான் அந்த ஸ்போர்ட் வளரும், அந்த ஸ்போர்ட் வளர்ந்தால் தான் அதில் இருக்க கோச்சஸ் வளருவாங்க, கோச்சஸ் வளர்ந்தால் தான் அதில் இருக்க அத்லீட்ஸ் வளருவாங்க. அது ஒரு மேஜர் ரீசன். அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் South Indian street workout and calisthenics association. அந்த அசோசியேஷன் நான் எதுக்கு நான் சவுத் இந்தியன் அப்படின்னு மென்ஷன் பண்ணேன்னா, இந்தியான்னு மென்ஷன் பண்ணாமல் பண்ணேன்னா, எனக்கு உள்ள என்னை சுற்றி இருக்க பீப்புளை நான் முதல்ல சேஃப்கார்ட் பண்ணி அவங்கள செக்யூர் பண்ணி அவங்கள ஒன்று சேர்த்தா மட்டும்தான் நான் நார்த்தில் இருக்க பீப்புளை என்னை மதிக்க சொல்ல முடியும். நார்த்தில் எனக்கு ஆப்வியஸாக நிறைய பீப்புள் தெரியும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நம்ம சொன்னால் கேட்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் என் மக்கள் என் உரிமைன்ற மாதிரி என் மண் அப்படின்ற ஒரு பற்றில் நான் என்னை சுற்றி இருக்க பீப்புளை மட்டுமே பண்ணேன். அதுதான் அந்த ஆர்கனைசேஷனுக்கான ரீசன். இப்போ அந்த ஆர்கனைசேஷனை பேஸ் பண்ணி நம்ம கூப்பிட்டு போனோம். இப்போ இன்டர்நேஷ்னல்ஸ் கூப்பிட்டு போனப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு சிக்ஸ்டி டு செவன்ட்டி தௌசண்ட் ஆச்சு ஒரு அத்லீட்டுக்கு. மொத்தமாக செலவு பண்ணி தான் கூப்பிட்டு போனோம். கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிட்ட செலவாச்சு. மொத்தமாக பாக்கெட்லேருந்து தான் போச்சு. சில அமௌண்ட் வந்து ஸ்பான்சர்ஸ் கிட்டேருந்து வந்துச்சு, அவங்க பேரை மென்ஷன் பண்ணக்கூடாது. So but most of the amount, seventy percent of the amount என் கையிலேருந்து நான் போட்ட மாதிரி தான். அப்படி தான் போயிட்டுருக்கு. கவர்மெண்ட் சைட்லேருந்து இப்போ வரைக்குமே சப்போர்ட் கிடையாது. Because நம்ம எதுவும் ஆத்தரைஸ் பண்ணலை, ஆத்தரைஸ் பண்ணுறதுக்கான ஒர்க் தான் போயிட்டுருக்கு. அதுக்கான ஆர்கனைசேஷன் தான் நம்ம க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று, அத்லீட்ஸ் வேறு, ப்ராக்டிஷனர் வேறு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் அத்லீட்ஸ்னால் என்னன்றதை முதல்ல இவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போ இருக்க calisthenics கம்யூனிட்டியில் எல்லாருமே ரொம்ப சஃபிஸ்டிகேட்டடாக இருக்காங்க. அவங்களுக்கு காம்படிஷன்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்குது, ஒரு பார்ட்டி மாதிரி பார்க்குறாங்க. இந்த கம்யூனிட்டி அப்படி போயிட்டுருக்கு. இந்த மைண்ட் செட்டை வச்சுட்டு நம்மளை இதை அஃபிஷியல் ஸ்போர்ட்டெல்லாம் மாற்றுறது வாய்ப்பே கிடையாது. கோச்சஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு காசு வருது, ஸோ நம்ம நடத்துவோம் அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி இந்தியாவில் நிறைய அகாடமிஸ் இருக்குது, கிட்டத்தட்ட நூறு அகாடமிக்கு மேலே இருக்குது இந்தியாவில். பட் எல்லாருமே அந்த கோலை நோக்கி போகிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. அந்த நாளுக்கு அவங்களுக்கு காசு வருது, அது போதும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அது ஹெல்தி ஸ்போர்ட்டுக்கான க்ரோத் கிடையாது. இப்படி தான் கிராஸ்ஃபிட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. இன்றைக்கி இன்டர்நேஷ்னலி கிராஸ்ஃபிட்டு நம்ம எட்டி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய கமர்ஷியல் ஸ்போர்ட். பட் இந்தியாவில் கிராஸ்ஃபிட் கிடையாது, காலி. Because நம்ம பீப்புள் அந்த மைண்ட் செட்டில் இருந்தது தான். நம்ம யூரோப்பியன் கல்ச்சரை ஃபாலோ பண்ணுவோம், நம்ம அதை ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போயிட்டு அழிச்சு அழிச்சு விட்டுருவோம். ஸோ அது பெரிய ப்ராப்ளம். இப்போது நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் அத்லீட், நீங்கள் நேஷ்னல் காம்படிஷன்ஸ் போயிருக்கீங்க, ஸ்டேட் மீட்ஸ் போயிருக்கீங்க, ஒரு லெவல் பை லெவல் போயிருப்பீங்க. நம்மளை உச்சி வெயிலில் போட்டு வறுத்து எடுப்பாங்க.
ஆமாம்.
அதுதான் ஸ்போர்ட்ஸ். என்ன எனி எக்ஸ்ட்ரீமுக்கு நம்ம தயாராக இருக்கிறது தான் ஸ்போர்ட்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த அதுக்கான ஒரு தட்பவெட்ப நிலைமையை தாங்கணும். இப்போ இங்கேருந்து நான் ராஜஸ்தான் போய் காம்படிஷன் ஆடுறேன்னா நான் அங்கே போய் சஸ்டெயின் பண்ணணும். அங்கே போய் நான் ஏசி ரூம் கேட்டு பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்குலாம் தண்ணி பாட்டில் கொடுத்தா அது பெரிய காம்படிஷன், சமோசா கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப பெரிய காம்படிஷன், மிக்சரை கூட லைட்டாக வச்சாங்கன்னா முடிஞ்சுச்சு, நல்லா தான் போய் சூப்பராக காம்படிஷன் நடத்துனாங்கன்னு சொல்லிட்டு போகிறோம். பட் இப்போ நம்ம நடத்துகிற காம்படிஷனுக்கு ஃப்ரீயாக எல்லாருக்கும் நியூட்ரிஷியஸ் ஃபுட், பிரேக்கில் ஸ்நாக்ஸு, நியூட்ரிஷன் ஸ்நாக்ஸு, நன்னாரி சர்பத், மோர், ஃப்ரூட்ஸ் இவ்வளோ ப்ரொவைட் பண்ணியும் காம்படிஷன் நிறையனால ஃபேன் இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ண பீப்புள் இருக்காங்க. நான் ஒரு காம்படிஷன் அட்டன் பண்ணேன்னா எங்கள் அம்மா அப்பாவும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்னை பார்க்க வரவங்க எல்லாருமே உச்சி வெயிலில் தான் உட்காரணும். மேபி கொஞ்சம் நிழலில், அவ்வளோதான். அவங்களுக்கு ஃபேனோ ஏர் கூலரோ ஏசியோ எதுவுமே கிடையாது. அதுதான் ஸ்போர்ட்ஸ். ஸ்போர்ட்ஸுன்றது நம்ம அடுத்த ஒரு வரக்கூடிய எல்லா அக்கேஷன்ஸ்க்கும் நம்மளை ரெடி பண்ணுறது தான். ராஜஸ்தானில் போய் நான் மேட்ச் ஆடுறேன்னா, ராஜஸ்தானில் மேட்ச் ஆடணுன்னா அதுக்கான வெயிலை நான் தாங்கணுன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதேமாதிரி குளிர் பிரதேசத்தில் போய் பண்ணுறேன்னா அதுக்கான ஒரு லைஃப் ஸ்டைல் நான் ரெடியாக இருக்கணும். எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு நான் இருக்க முடியாது. நான் காம்படிஷன்ஸ் போகும்போது பிளாட்ஃபார்ம், ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மில் தூங்கி ஏஞ்சி போயிருக்கோம். அங்கேயே தூங்கி ஏஞ்சி திரும்பி ட்ரெயின் ஏறி வந்திருக்கோம். அதுக்குன்னு ரூம்லாம் போட்டு தர மாட்டாங்க. வெயிட்டிங் ஏரியாவில் கூட இருபத்தஞ்சு ரூபா ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு கூட இருக்காது. இப்போ என் என் பேக்ரவுண்ட் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும், உன் பேக்ரவுண்ட் உன்னால் ஸ்பெண்ட் பண்ண, நம்ம கூடயே ஒரு பையன் ஏழை பையன் வந்திருப்பான், அவனால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அவனால் கொடுக்க முடியாது. இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பண்ண முடியும். ஸ்போர்ட்ஸுன்றது ஒரு ஒரு யூனிட்டி, யூனிஃபார்ம் எதுக்காக கொடுக்குறாங்களோ அது மாதிரி தான் ஸ்போர்ட்ஸ் யூனிட்டி. எல்லாருக்கான ஒரு லைஃப் ஸ்டைலாக வாழ்வியலாக தான் நம்ம அதை பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் அத்லீட்ஸ்க்கு வந்தால் மட்டும்தான் இந்த ஸ்போர்ட் அஃபிஷியலாக கொண்டு போய் நம்ம சேர்க்க முடியும். ஸ்போர்ட்டை ஸ்போர்ட்டாக பார்க்கணும். ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்டாக பார்த்து வியாபாரமாக பார்த்துட்டு இருந்தாங்கன்னா வேலைக்கே ஆகாது. யார் ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சுருக்காங்க, யார் அதிகமான பேர் ஃபாலோவர் பண்ணுறாங்க, அவங்க சொல்கிறது தான் நடக்கும், இவங்க சொல்கிறது தான் நடக்கும்னா வேலைக்கே ஆகாது. இப்பயும் இந்தியாவில் taarzan academy இருக்கிறதுலே ஃபேமஸான ஒரு அகாடமின்னு சொல்லிங்கன்னா இல்லை தான் இருக்குது. taarzan academy famous தான். பட் நம்மளுக்கு ஈக்குவலாக ஃபேமஸாக இருக்க நிறைய அகாடமிஸ் இருக்குது. பட் எல்லாருமே இந்த ஸ்போர்ட்டை அஃபிஷியலாக ஆக்கிறதுக்கு உழைக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை. ரெண்டு விஷயம், ஒரு இந்த ஸ்போர்ட் அஃபிஷியலாக ஆச்சுன்னா நிறைய பேர் இப்போ காசு பார்க்குறவங்களால காசு பார்க்க முடியாது. ஏன்னா ஆத்தென்டிக்காக நீ எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் இருக்கணும், நீ சர்டிஃபை பண்ணியிருக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் நீ கோச்சாக இருக்க முடியுன்ற ரூல் வந்துடும். ஸோ அவங்களுக்கு பிரச்சனை வரும். ரெண்டாவது, இந்த ஸ்கோச் இந்த ஸ்போர்ட் அஃபிஷியலாக ஆச்சுன்னா நீங்கள் உங்கள் ஸ்டாண்டர்ட்ஸை வளர்ந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ அதை வளர்த்துக்கிறதுக்கு எல்லா கோச்சும் ரெடியாக இருந்தே ஆகணும். ஸோ அந்த ஒரு மெஜாரிட்டி பேக்ரவுண்ட் இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதுனால தான் யாரும் வரமாட்டுறாங்க விஷயம் தெரிஞ்சவங்களும். நம்ம ஊரில் சவுத் இந்தியாவில் விஷயம் தெரிஞ்சவங்களும் கிடையாது, விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியாகவும் கிடையாது. அதுதான் பெரிய பிரச்சனை.
ரொம்ப நன்றி மாஸ்டர், கேட்ட எல்லா கேள்விக்கும் சூப்பராக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. And hopefully this is my last day in Taarzan academy. ஒரு ஒரு நார்மலாக வந்து ஒரு இடத்துல ஐம்பது நாள் ஸ்டே பண்ணி நான் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்த்தது கிடையாது. ஐம்பது நாள் பயணம் போட்டு முடிச்சுட்டு and this is my first video on YouTube long ஃபார்மெட்டில். And இந்த ப இது பண்ண இந்த வீடியோ பண்ணதில் நான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னுமே youtube இல் வந்து கேலிஸ்தனிக்ஸ்னால் என்னென்னு போட்டால் எந்த வீடியோவும் வராது, சும்மா ஹேண்ட் ஸ்டாண்ட் மட்டும்தான் வரும்ன்றதில் இது ஒரு புது வீடியோவாக நிறையா யங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணணும்னு உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். நீங்கள் தான் எல்லாம் கொடுத்தீங்க. எனக்கு ஒரு நார்மலாக இருந்தவனா இப்போ ஆல்மோஸ்ட் எயிட் கே ஃபாலோவர்ஸ் மொத்தமாக ஸோ youtube லேயும் இன்ஸ்டாலேயும் சேர்த்து இவ்வளோ ஃபாலோவர்ஸ் கொடுத்துருக்கீங்க. அண்ட் நிறையா உங்கள் உங்களோட ஐடியாஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கும் போது எனக்கு நிறையா தாட்ஸ் புதுசாக உருவ ஆரம்பிச்சிது. நார்மலாக இருந்தது இது பண்ணால் போதும்னு. அண்ட் இப்போ நிறைய விஷயம் கற்றுருக்கேன். அண்ட் நான் கற்றுக்கிறது நிறைய பேருக்கு சொல்லியும் கொடுப்பேன். அதுவும் ஒரு நல்ல வழியில் சொல்லி கொடுக்கறதுக்கு எனக்கு நீங்கள் ரொம்ப நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் மாஸ்டர். அண்ட் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, என்ன இதுக்கு மேலே என்ன எப்படி என் ஃபீலிங்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரில. ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஹக் பண்ணிக்கிறேன் master. Thank you master. And நீங்கள் என்னை பற்றி ஏதாவது சொல்லணுமா? நான் இன்னும் இதுதான் லாஸ்ட் டே, இதுக்கப்புறம் கிளம்பிடுவேன்.
ஸோ எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், நான் வந்து நான் பெருசாக இந்த ஸ்போர்ட்டில் இல்லை இந்த இந்த கரியரில் நான் எதாவது பெருசாக சாதிக்கணும்னு நான் உள்ளே வரவே இல்லை. எனக்கு அது தேவையும் கிடையாது. என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் வந்து மூணு வேளை சாப்பாடு, நிம்மதியான ஒரு லைஃப் ஸ்டைல், அது இருந்தாலே எனக்கு போதும். பெருசாக எனக்கு நான் காம்படிஷன் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என் பசங்களையும் நான் அந்த மாதிரி புஷ் பண்ணவும் மாட்டேன். அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் தான், அவங்களோட ஓன் பேஷன் எப்படி போதோ அதை பேஸ் பண்ணி தான் நான் டீச் பண்ணுவேன். பட் ஒரு ஒரு யங்ஸ்டர் இவ்வளோ தூரம் ஊரை விட்டு ஊர் வந்து இங்கே தங்கி லேர்ன் பண்ணுற அளவுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரிய வச்சதுக்கு ரொம்ப thanks. அது மாதிரி தான் நான் இங்கே வர்ற எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே நான் தான் கிரேட்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். Because எனக்கு நான் உருவாக்கணும்னு நினச்சது ஒரு பிளாட்ஃபார்ம், எல்லாருக்குமே ஈக்குவலான, எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு என்விரான்மெண்ட், அது ஒரு ஹெல்த்தியான ஒரு கம்யூனிட்டி உருவாக்கணும்னு நினச்சது தான். அதை உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் அடாப்ட் பண்ணி வந்து சந்தோஷமாக ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு ஒரு எமோஷ்னல் பாண்டிங்கோடு இங்கேருந்து போகிறது தான் எனக்கு சந்தோஷம். இங்கே இருக்க ட்ரைனர்ஸுமே எங்கெங்கேருந்தோ கரூர்லேருந்து வந்தவங்க தான்.
Thank you.
யாருமே எனக்கு தெரிஞ்சவங்களோ பக்கத்தில் இருக்கவங்களோ கிடையாது. தூரத்துலேருந்து வந்து இப்போது ஒரு ஒரு பாண்டிங்கோட எங்கே ட்ரைனர்ஸாக இருக்கிறாங்க. நம்ம ட்ரைனர்ஸ் ஆல் ஓவர் tamilnadu நிறைய இடத்துல இருக்காங்க, ஆல் ஓவர் சவுத் இந்தியா நிறைய இடத்துல இருக்காங்க. ஸோ இதை தான் நான் சக்ஸஸாக பார்க்குறேன். இதுதான் இதுதான் என் கோலான்றதே நான் உங்கள் மாதிரி பீப்புள் கிட்டேருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, நம்ம கோலை நோக்கி கரெக்டாக தான் போயிட்டுருக்கோன்னு. So that's there. And as ஆடியன்ஸாக நான் இவங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, சோஷியல் மீடியா ஒரு அட்வர்டைஸிங் பிளாட்ஃபார்மாக மாறிடுச்சு. நீங்கள் எய்தர் ஒரு ப்ராடக்ட் அட்வர்டைஸ் பண்ணுறீங்க, அப்படி இல்லைனா உங்களை நீங்களே அட்வர்டைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும்தான். எந்த அட்வர்டைஸ்மெண்ட் சேனலுமே உண்மையை சொல்கிறது கிடையாது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். என் ப்ராடக்ட்டில் விஷம் இருக்குன்னா விஷம் இருக்குன்னு நான் சொல்கிறது கிடையாது. என் ப்ராடக்ட்டில் சுகர் இருக்குன்னா சுகர் இருக்குன்னு யாரும் சொல்கிறது கிடையாது. என் ப்ராடக்ட் ஒரு நல்ல ப்ராடக்ட் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன். நம்மளாக வாங்கி அந்த ப்ராடக்ட் பின்னாடி இருக்கிறத திரும்பி பார்த்தா தான் அந்த ப்ராடக்ட்டில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் இருக்க எல்லா இன்ஃப்ளூயன்சஸுமே. எனக்கு இது தெரியும், எனக்கு அது தெரியும்னு யார் வேணால் அவங்கள ஷோகேஸ் பண்ணிக்கலாம். பட் அது எல்லாமே உண்மையாயிட முடியாது. நீங்களாக உங்களோட பேக்ரவுண்ட் செக்கப்பை பண்ணி ஒரு விஷயம் ஒரு கண்டென்ட்டை சொல்கிறான்னா அதை பற்றின ரிசர்ச் பண்ணுங்கள். கூகுள் பண்ணாதீங்க, ரிசர்ச் பண்ணுங்கள். அதை பற்றின ரிசர்ச் ஆல்ரெடி யாராவது ஒரு சயின்டிஸ்ட்டோ இல்லை ரிசர்ச்சரோ பண்ணியிருப்பாங்க. அதுக்கான பேக்ரவுண்ட் ஸ்கோர் எடுத்து படிங்க, அந்த ஷீட்ஸ் எடுத்து படிங்க. அப்போ தான் உங்களுக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். அந்த படிக்கிற நாலேஜ் வேணும்னா எஜுகேஷனல் பேக்ரவுண்டை வளர்த்துக்கோங்க, நாலேஜை வளர்த்துக்கோங்க, எழுத்து கூட்டி படிங்க. எஜுகேஷன் is வேஸ்ட்டுன்னு ஒருத்தவங்க சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கான், அவனெல்லாம் நம்பாதீங்க, பிளாக் பண்ணி போட்டு போங்க. Calisthenics ப்ராக்டிஷனர் வேறு, calisthenics அத்லீட் வேறு. காம்பீட் பண்ணுறவன் தான் அத்லீட். நல்லா லேர்ன் பண்ணிட்டு இயர்ஸ் கணக்காக அவனோட எஃபர்ட்ஸை போட்டு காம்பீட் பண்ணி அவன் லெவலை தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி அடுத்த வருஷம் அவன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்து மறுபடியும் காம்பீட் பண்ணுறவன் தான் அத்லீட். நான் திரும்பி டெய்லி நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நான் திரும்பி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணினே இருப்பேன்னா அவன் ப்ராக்டிஷனர் தான், கடைசி வரைக்கும் ப்ராக்டிஷனர் தான், அவன் அத்லீட் கிடையாது. அத்லீட்டுக்கும் ப்ராக்டிஷனருக்கும் இருக்க டிஃப்ரென்ஸை நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார்கிட்ட அட்வைஸ் கேட்கணும், யார்கிட்ட அட்வைஸ் கேட்கக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்றதுக்காக அது நல்ல அட்வைஸ் ஆகாது, காசு வாங்கிட்டு கொடுக்குறாங்கன்றதுக்காக அது கெட்ட அட்வைஸ் ஆகாது. ஸோ யார்கிட்ட நீங்கள் வாங்குறீங்க அட்வைஸ்ன்றதை ரொம்ப தெளிவாக வாங்குங்க, அவங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ணி வாங்குங்க. Thank you.
ரொம்ப thanks master, எல்லா கேள்விக்கும் சூப்பராக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. யங்ஸ்டர் நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நான் கேட்டேன்றதுக்காக வீடியோஸ்க்கு ஒத்துக்கிட்டு உங்கள் கேமரா உங்கள் மைக்கே கொடுத்து எனக்காக ஒரு வீடியோ ஷூட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர். எனக்கு பர்சனலாக இருந்த எல்லா டவுட்ஸையும் இன்றைக்கி நான் மாஸ்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு ஃபர்தராக எனி டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை மாஸ்டர்கிட்ட கேட்டு ஒரு வீடியோவாக ஃபுல் வீடியோவாக போடுறேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம ஐடி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறையா calisthenics அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா மாஸ்டர் ஐடி டார்சன் அகாடமின்னு இருக்குது, அதில் நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். அண்ட் calisthenics பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் பார்க்குறேன். And bye bye, thank you master.